சென்னையில் உரையில் இடப்பட்ட ஆவின் பால் உற்பத்தி பாதிக்கப்பட்டதால் விநியோகம் முடங்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. சென்னையில் ஆவின் நிறுவனம் மூலம் பதினான்கு புள்ளி இருபது லட்சம் லிட்டர் ஆவின் பால் பாக்கெட்டுகள் விற்பனை செய்யப்படுகின்றன. இவற்றில் அம்பத்தூர் பால் பண்ணையில் நான்கு புள்ளி இருபது லட்சம் லிட்டர் உரையில் அடைக்கப்பட்ட பாலும், மாதவரம் பால் பண்ணையில் நான்கு புள்ளி ஐம்பது லட்சம் லிட்டர் பாலும் தயாரிக்கப்படுகின்றன. இந்நிலையில் சென்னை மாதவரம் பால் பண்ணையில் கடந்த சில நாட்களாக பால் உற்பத்தியில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆவின் பால் உற்பத்தி இல்லாத காரணத்தால் பால் கொண்டு செல்லும் ஊர்திகள் மாதவரம் பால் பண்ணை வளாகத்திற்குள்ளேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் இரண்டு லட்சம் லிட்டர் ஆவின் பால் விநியோகம் முற்றிலும் பாதிக்கப்படும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. வெளி மாவட்டங்களிலிருந்து வரவேண்டிய தினசரி பால் வரத்தும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பணியாளர்கள் பற்றாக்குறை காரணமாகவும் உரையிலிடப்பட்ட ஆவின் பால் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஆவின் பால் விநியோகம் முற்றிலும் முடங்கியது. இன்று காலை ஏழு மணி வரை வெளியூர் செல்ல வேண்டிய ஊர்திகள் புறப்படவில்லை. இதனால் சென்னையில் இன்று பல இடங்களில் ஆவின் பால் கிடைக்காமல் பொதுமக்கள் அவதியடைந்தனர்.